ரீ-ரிலீஸில் வசூல் சாதனை படைத்த விஜய்யின் கில்லி இதுவரை எவ்வளவு தெரியுமா? விஜய்யின் மாஸ்டர்பீஸ் திரைப்படங்களில் ஒன்று கில்லி. பிரபல இயக்குனர் தரணி இயக்கத்தில் 2004ஆம் ஆண்டு வெளிவந்த இப்படம் மாபெரும் அளவில் வெற்றியடைந்தது. தெலுங்கில் மகேஷ் பாபு நடிப்பில் வெளிவந்த ஒக்கடு திரைப்படத்தின் தமிழ் ரீமேக் தான் கில்லி. ரீமேக் திரைப்படமாக இருந்தாலும் தன்னுடைய நடிப்பால் தனக்கென்று தனி மாசை உருவாக்கினார். இப்படத்தில் விஜயுடன் இணைந்து திரிஷா, பிரகாஷ் ராஜ் உள்ளிட்ட பலரும் நடித்திருந்தனர். வில்லன் என்று தமிழ் சினிமாவில் டாப் 10 லிஸ்ட் எடுத்தால் அதில் கண்டிப்பாக கில்லி படத்தில் வரும் முத்துப்பாண்டி கதாபாத்திரமும் இடம்பெறும். ரீ-ரிலீஸ் வசூல் அந்த அளவிற்கு நகைச்சுவையாகவும் அதே சமயத்தில் வில்லத்தனத்துடனும் நடித்திருப்பார். சமீப காலமாக ரீ-ரிலீஸ் கலாச்சாரம் பெருகி வருகிறது. பாபா, ஆளவந்தான், வாரணம் ஆயிரம், 3 ஆகிய படங்கள் ரீ-ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பை பெற்றது. அந்த வரிசையில் தற்போது கில்லி படமும் வருகிற ஏப்ரல் 20ஆம் தேதி ரீ-ரிலீஸ் ஆகவுள்ளது. இந்த நிலையில் ரீ-ரிலீஸ் ப்ரீ புக்கிங்கில் மட்டுமே இதுவரை ரூபாய் 65 லட்சத்திற்கும் மேல் வசூல் செய்துள்ளதாம் கில்லி. மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.